மக்களை, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு உள்ளபடியே மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஹார்ட் கோர் கமல்ஹாசன் ஃபேன். இந்த படத்தை பார்த்த பிறகு எனக்குள்ளே ஏற்பட்ட இம்பேக்டுகளை என்னோட சமுதாயத்தில் வாழக்கூடிய சில மனிதர்கள்ட்ட பேசும்போதும் அவங்களுக்கும் இதே மாதிரி இம்பேக்டுகள் இருக்குது. சரி, நம்மளால் முடிந்த இந்த தளத்தில் நம்ம ஒரு சேனல் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் மூலயமா இதை பெரிய லெவலில் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இது. நான் பேச போகிற விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நிச்சயமாக ஒர்த்தபுளாக இருக்கும். நான் சொல்ல போகிற தகவல் அத்தனைக்குமே உங்களுக்கு சரின்னு படும். இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு வரியில் சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பல பேர் கேள்விகளை கேட்டாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஒரு சரியான புரிதல் இந்த படத்தை பற்றி ஏற்படும். இந்த படம் ஏன் நல்லா இல்லை, இந்த 3 பாயிண்டுகள் மட்டும்தான் காரணம். இந்த 3 பாயிண்டுகளை இயக்குனர் சங்கர் அவர்கள்ட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட முயற்சி. ஸோ ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இந்த படத்தோட திரைக்கதையில் பல்வேறு விதமான கேள்விகள் நமக்கு இருக்குது. அந்த கேள்விகளை ஒன் பை ஒன்னாக அடுக்கி பார்த்தோம்னா, இந்த சித்தார்த் கதாபாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதாபாத்திரத்துக்கு எப்படி இப்படி ஒரு கேரக்டர் சேனாதிபதி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, இது இந்தியாவில் இப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயமானது அந்த மக்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க, இந்த சேனாதிபதி அப்படிங்கிற கதாபாத்திரம் முடிஞ்ச பிறகு எத்தனை வருஷம் கழித்து இந்த சேனாதிபதியை மக்கள் மறுபடியும் கூப்பிடுறாங்க, இந்த சேனாதிபதி அப்படிங்கிற கேரக்டரை தமிழ்நாடு முழுக்க வேணால் அப்போ இருக்கக்கூடிய தொலைக்காட்சி மூலமாக மக்கள் தெரிஞ்சிருக்கலாம். இந்தியா முழுக்க சேனாதிபதி கதாபாத்திரம் எப்படி தெரிய வரும், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இவரை கூப்பிடுவாங்க, இவர் ஏன் தாய்ப்பே அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார், இவரோட துணைவியாருக்கு என்ன ஆச்சு, இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இந்த படத்தில் ஒன் பை ஒன்னாக இருந்துகிட்டே இருக்கு. கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், இந்தியனை கூப்பிடும்போது இந்த இந்தியன் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறது நம்ம இந்தியன் படத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியன் வந்து ஹாங்காங் அப்படிங்கிற ஏரியாவில் தன்னோட பயணத்தை முடிச்ச மாதிரி இருக்கும், நான் திருப்பி வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே முடிச்சிருப்பாங்க. மீண்டும் இந்தியன் அப்படிங்கிற அந்த மனிதர் எப்படி இந்த இளைய சமுதாயம் அத்தனை பேருக்கும் அறிமுகமாகறாங்க, எப்படி இவர் வந்தாதான் இங்கே தீர்வுன்னு எப்படி மக்கள் நம்புறாங்க, சரி இவ்வளோ நாள் இந்த இந்தியன் கதாபாத்திரம் ஏன் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, என்ன காரணம், அவருக்கு பர்சனலாக என்ன மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு, ஏன்னா தன்னுடைய மகனையை கொண்டவர் இந்த பயணத்தை ஏன் நிப்பாட்டினார் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் படம் நெடுகிலும் இருந்து கொண்டே இருக்கு. திரைக்கதை முழுக்க முழுக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாதனால இந்த படத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு சோர்வு வந்துடுது. இதுதான் என்னோட முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒன்றை நம்ம கூப்பிடுறோம், இந்தியன் தான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்குற எனக்கு ஒரு ஃபீல் வருதா, இந்தியன் வந்தால் தான் இதற்கு தீர்வு அப்படிங்கிறது பார்க்குற எனக்கு வரவே இல்லையே. இந்தியன் வராராப்பா, ஓ இந்தியனை அடித்து விரட்டி விட்றீங்களாப்பா. ஸோ கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒருத்தரை கூப்பிடும்போது அந்த காட்சியை வந்து சித்தார்த் கதாபாத்திரமும் அவரோட டீமும் உருவாக்குறாங்க. கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒன்று வந்தே ஆகணும், இந்தியன் வந்தால் தான் இதற்கு தீர்வு அப்படிங்கிற ஒன்றை உருவாக்குறாங்க. ஆனால் இந்த இந்தியன் வரணும் அப்படிங்கிறது இந்த மக்கள் கொண்டு வர்ற முறை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பாட்டு, இந்த ஒரு ஏதோ ஒரு அழகில வச்சு ஆடக்கூடிய நடனம், இதெல்லாம் எதுக்குன்னே நமக்கு தெரியல. சரி, இந்தியன் வந்துட்டார், வந்த பிறகு ஒரு ஹைப் நமக்கு உருவாகுதான்னு கேட்டிங்கன்னா ஹைப் உருவாகலை. ஸோ அந்த ஒரு சேசிங் சீன் வந்து ஒரு சின்னதாக ஒரு சைக்கிள், அது என்னன்னு தெரில, அந்த ஒரு வண்டியில் ஒரு மிகப்பெரிய சேசிங் சீன் நடக்குது. ஸோ ஒவ்வொரு காட்சியும் இந்த கம்பேக் இந்தியன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கோ பேக் இந்தியன் அந்த மக்கள், அந்த படத்தில் நடிக்கக்கூடிய மக்கள் சொல்லும் போது ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய நமக்கு டே இந்தியனை போவேணான்னு சொல்லாதீங்கடா, போவேணான்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான்டா உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் கம்பேக் இந்தியன் அப்படிங்கிறது வரும்போதும் நமக்கு எந்த விதமான உணர்வும் இல்லை. கோபேக் இந்தியன் சொல்லும் போது ஒரு சில காட்சிகளில் வேணால் இருக்கலாம், வேணால் கமலஹாசனை பிடிச்சவங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணங்களாக அந்த தருணங்கள் இருக்கலாம். பெருசாக ஒரு சிங்க் ஆகலைன்னு சொல்லுவாங்கல்ல, கம்பேக் இந்தியனுக்கும் சிங்க் ஆகலை, கோபேக் இந்தியனுக்கும் சிங்க் ஆகலை. ஸோ இந்த ரெண்டு இந்த ஐடியா சூப்பராக இருக்குது. இந்தியன் அப்படிங்கிற ஒருத்தர் தன்னோட பயணத்தை எங்கேயோ முடிச்சுட்டார் போல், முடிச்சவரை மக்கள் வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்றதுனால இந்தியன் வராரு. ஸோ இந்தியன் வந்த பிறகு இந்தியன் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை வந்து இங்கே ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அதே மக்கள் இந்தியனை போப்போன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. போப்போன்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியன் இவ்வளோ காலம் காத்திருந்த அந்த இந்தியன் அடுத்ததாக என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிற ஹைப்பில் பார்ட் 3ல் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை கொண்டு போயிருந்தாங்கன்னா ரொம்ப ஃபைனாக இருக்கும். ஏன் இந்த இந்தியன் கதாபாத்திரம் மட்டும் இவ்வளவு இருக்குது? அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லியாச்சு. அதை தாண்டி இந்த இந்தியன் கதாபாத்திரத்துக்குள்ளே அவர் அப்பா கதாபாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த இந்தியன் 3ல நாங்கள் கொண்டு போக போகிறோம், இந்தியன் 3ல பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எந்தளவு ஜஸ்டிஃபை அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக தெரியல. ஸோ ஒட்டக்கூடிய காட்சிகள் ஒரு ஹைப் நமக்கு வரல. இந்தியன் வரும்போதும் வரல, இந்தியன் வேலை செய்யும் போதும் வரல, இந்தியன் போகும்போதும் வரல. இது இந்த படத்தோட ரெண்டாவது மிகப்பெரிய ஃபெயிலியராக எனக்கு படுது. இப்போ பர்சனலாக நம்மளோட மூணாவது காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊழல் அப்படிங்கிற ஒன்றை தான் அந்த படம் முழுக்க முழுக்க பேசியிருக்கு. ஒவ்வொரு திரைப்படமும் ஒவ்வொரு விஷயத்தை ஆவணப்படுத்தும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குட் நைட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்க. ஒரு கொரட்டை ஒரு மனித வாழ்க்கையில் என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற நமக்கு சொல்லப்படாத கதையாக அந்த படம் நமக்கு சொல்லியிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மெட்ராஸ் அப்படிங்கிற திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த திரைப்படமானது ஒரு செவரை வச்சு நடக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிறது இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. அந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு அந்த படம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ விடுதலை அப்படிங்கிற திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நக்சல் அப்படிங்கிற ஒரு மனிதர் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க வாழ்வியல் எப்படிப்பட்டது, அவங்க என்ன தாட் ப்ராசஸில் சிந்திப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த படமானது ஆவணப்படுத்துது. அது நமக்கு கொஞ்சம் புதுமையாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு படமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஹிட் ஆகக்கூடிய அத்தனை படங்களுமே சொல்லப்படாத ஒரு புதிய தகவலை இந்த சமுதாயத்துக்கு புதுசாக அறிமுகப்படுத்துவாங்க. அந்த கதையை நம்ம கேட்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். இப்படிலாம் நடக்குதாப்ப அந்த சமுதாயத்தில் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஆர்வமிக்கதாக இருக்கும். ஸோ அதை டிஸ்கஸ் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த ஊழல் அப்படிங்கிற ஒன்றை டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, அதுவும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கக்கூடிய சினிமாவில் டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சலிப்பு தட்டக்கூடிய ஒரு ப்ராசஸாக இருக்குது. ஸோ முதல் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரிலேட்டபுளாக, அதாவது நான் ஒரு ஆவணம் வாங்க போகிறேன், அந்த ஆவணத்தை வாங்க போகும்போது பல்வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குற மாதிரி இருக்குது, அதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அது மனோரமா கேரக்டர் வந்து இந்தியன் 1ல் ஃபேஸ் பண்ணோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மரணம் நிகழ்ந்தது, தன்னோட பொண்ணோட மரணம் நிகழ்ந்து, அதற்கு காரணமானவங்களுக்கு இந்த போலீஸ் அந்த அந்த பொண்ணோட மரணம் நிகழக்கூடியது அந்த அப்பா கதாபாத்திரமாக அவர் நடிக்கும்போது அந்த காட்சிகள் நமக்கு கொஞ்சம் ஹைப்பை கொடுக்கும்.
ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிரானைட் முறைகேடு அந்த விஷயத்தை கொலை பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சுகாதாரம் சார்ந்த அந்த ஊசி சம்மந்தப்பட்ட ஒரு ஆணையர் ஒருத்தரை கைது பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூய்மை இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து குறை சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பர்சனலாக நீங்களும் நானும் சந்திக்கிற அந்த ஊழல்களை இந்தியன் ஒன்றில் ஆவணப்படுத்தியிருப்பார் சங்கர் அவர்கள். பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிரானைட் முறைகேடு அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் சந்திக்கிற ஒரு சில ஊழல்களை அம்பலப்படுத்தியிருப்பார். அந்த வேலைவாய்ப்பு சார்ந்த ஊழல்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சில ஊழல்களை அம்பலப்படுத்தியிருப்பார். அதுவும் அந்த ஊழல்களுக்கு கமலஹாசன் வந்து அந்த வர்மக்கலை மூலம் கொடுக்கக்கூடிய தண்டனைகள்லாம் வந்து சத்திய சுதரடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன் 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 இதெல்லாம், ஏன் இது, எதுக்கு இது, இப்படி குரங்கு மாதிரி ஒருத்தர் போகிறது, நரி மாதிரி ஒருத்தர் போகிறது, நாய் மாதிரி போகிறது, இதை பார்க்கவே என் படத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதை தாண்டி இந்த இந்தியன் கதாபாத்திரம் இது செய்யும்டா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை நமக்கு எங்கேயுமே அந்த திரைப்படம் கொடுக்கவே இல்லை. அதுதான் அந்த படத்தோட, அதாவது இந்த ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை ஆவணப்படுத்தும் போது ரொம்ப ரிஸ்கியான சப்ஜெக்ட் இது அப்படிங்கிறது சங்கர் அவர்களுக்கு தெரிந்தும் இந்த இடத்துல திரைக்கதையில் கோட்டை விட்டுருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. இந்த படத்தோட ஒன்லைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. Comeback Indian go back Indian அப்படிங்கிற அந்த ஒன்லைன் சூப்பராக இருக்குது. பட் அந்த திரைக்கதை முழுக்க முழுக்க அந்த படத்தில் சொதப்புனதுனால தான் ஸோ இந்த படமானது ஒரு சோர்வை கொடுக்கக்கூடிய படமாக, ஒரு தூக்கத்தை வரவேற்கக்கூடிய ஒரு படமாக அந்த படம் இருக்குது. ஒரு கமலஹாசன் ரசிகராக இந்த வீடியோவில் என்னோடய ஆதங்கங்கள் அத்தனையுமே இந்த வீடியோவில் நான் கொட்டிட்டேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த வீடியோட கருத்துக்கள் அத்தனையுமே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திரைப்படத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச இதை தாண்டிய மைனஸ் எது இருந்தாலும் அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம பேச ஆரம்பிப்போம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.